Hi friends, welcome to S S Queen channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான சௌ சௌ பொரியல் எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் தனியா, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா எடுத்துக்கோங்க. நான் இது கார மிளகா, அதனால தான் இந்த ஒரே ஒரு மிளகா எடுத்திருக்கேன். இதையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அதை நம்ம மிக்சர் ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சௌ சௌவையும் சேர்த்துக்கலாம். குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கிங்க, தோல் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி இதில் சேர்த்தாச்சு. இது ஒரு தடவை ரெண்டு கிளறு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு தேவையான மஞ்சத்தூளும் உப்பும் இதில் ஆட் பண்ணி லைட்டாக தண்ணி விசிறி விட்டு நம்ம இந்த காயை ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு குக் பண்ணோன்னா ரொம்பவே நல்லா சாஃப்டாகவே குக் ஆகிடும். இது நீர் காய் தான், அதனால் தண்ணி அதிகம் தேவைப்படாது. அதனால் இது சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இது வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது இந்த காய். மோஸ்ட்லி நம்ம கூட்டு சாம்பார் வைப்போம், அப்போ கூட அவங்க எடுத்து தான் வெளியே வச்சுட்டு சாப்பிட்டு நான் பார்த்துருக்கேன். நிறைய பேர் சவுச்சவை விரும்பி சாப்பிட்றவங்களாம் நாங்கள் அதிகம் வந்து பார்க்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு நாள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக அடிக்கடி இந்த பொரியலை உங்கள்கிட்ட செஞ்சு கேட்பாங்க. அந்தளவுக்கு சூப்பர் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இது வந்து நம்ம கொர கொரப்பாக அரைச்சோம் இல்லையா, நம்ம இந்த ட்ரை ரோஸ்ட் பண்ணது, அது கூடவே நம்ம ஒரு நாலு பல் தேங்காவும் ஒரே ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலையும் சேர்த்து நம்ம ஒரு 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 தடவை பல்ஸ் கொடுத்து நம்ம இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சேர்த்து ஒரு கிளறு கிளறி இறக்குனிங்கன்னா அவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக காரம் சாரமாக ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.